ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. Bigg Boss season 9 இந்த 2-3 டேஸாக வந்து என்னால் வீடியோஸ் போட முடியலை. வீடியோஸ் போட முடியாட்டியுமே வந்து நிறைய பார்வோட பிஆர்ஸ் வந்து கதறு நீங்கள் கமெண்ட்டில் அவங்களுக்கும் ஒரு குட் மார்னிங் சொல்லிக்கிட்டு பார்க்கலாம் என்னென்னு. இன்றைக்கி வந்து முதல் ப்ரமோ வந்துச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா இந்த வீக் வந்து யார் ரொம்ப ஃபஸ்ட்டாக ஒன்றுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு நபரை வந்து தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. அதில் வந்து நிறைய பேர் வந்து சாண்ட்ரா அண்ட் ரம்யா வந்து சொல்லியிருக்காங்க ஒன்றுமே பண்ணலை அப்படின்ட்டு. ஆனால் என்னை பொறுத்தளவில் வந்து இந்த வீக்கு தான் வந்து சரியான நபர்களை வந்து நீங்கள் தெரிவு செஞ்சுருக்கீங்கன்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து வார வாரம் வந்து அந்த குரூப்பிசம் குரூப் உள்ளுக்கே இருந்துக்கிட்டு அவங்களுக்கு விருப்பப்பட்ட ஆட்கள் விருப்பம் இல்லாத ஆட்கள் அப்படின்னு பிரித்து வந்து தேர்வு செஞ்சு போட்டிருந்தீங்க. பட் இந்த வீக் வந்து சரியான நபர்களை வந்து தெரிவு செஞ்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா வந்து ரம்யா வந்து இந்த வீக் வந்து ஜெயிலுக்கு போகிறாங்க. சரியான ஒரு சாய்ஸ்னே சொல்லலாம். ஏன்னா ரம்யா வந்து அந்த கேஸுமே வந்து நான் இன்னும் பார்க்கல, என்ன கேஸ் கொடுத்தாங்க என்ன இது பண்ணாங்கன்னு. மற்ற எல்லாருமே இந்த வீக் வந்து டாஸ்க்கை பொறுத்தளவில் வந்து நல்லாவே விளையாடினாங்க. முக்கியமாக கானா வினோத்தோட அந்த கேம் ப்ளே டாஸ்க் அதுவுமே நல்லா இருந்துச்சு. ஆதிரை அவங்களோட எந்த இன்வால்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. எஃப்ஜே விக்ரம்லாம் வந்து வேறு லெவலில் வந்து இந்த டாஸ்க்கை செஞ்சுருந்தார். அமித் எல்லாமே நல்லா செஞ்சுருந்தாங்க. பட் சாண்ட்ரா அண்ட் ரம்யா வந்து ஒன்றுமே செய்யல. சாண்ட்ரா நான் நினைக்கிறேன் இன்னும் கொஞ்சம் நடிப்பு, ஏன்னா ஹஸ்பண்ட் போயிட்டார் இல்லையா, அதுக்கு மன கஷ்டத்தில் இருக்காங்களாமா அப்படின்னு வந்து வெளியில் காட்டுறதுக்கோசரம் வந்து ஒன்றும் பண்ணாமல் இருக்காங்களோ தெரியல. ஆனால் ரொம்ப பாய்சன் திவ்யாவையுமே அவங்க ஹஸ்பண்டையுமே வந்து சேர்த்து வச்சு சில விஷயங்கள் வந்து சொல்லி இது மூலியமாக வின் பண்ணணும்னு நினச்சி சாண்ட்ரா ரொம்ப பெஸ்ட். இதை பற்றின உங்களோட கருத்தை கமெண்ட் பண்ணுங்கள்.